Hi hello guys, Bigg Boss வர வர ஏன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் தான் இந்த பிக் பாஸை அது ஒரு தொகுத்து வழங்குவாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் அவங்களோட குறைகளை கண்டுபிடிச்சி இப்படிலாம் இருக்கணும், அப்படி இருக்கணும், நாமினேஷன் கிரேவிஷன் ரெட் கார்டு அந்த மாதிரிலாம் இருக்கும். ப்ரீவியஸ் அதாவது போன சீசன்லலாம் நிறைய ரெட் கார்ட்ஸ்லாம் இருந்துச்சு. ஆனால் இந்த சீசனில் ரொம்ப கம்மி தான். ஏன்னா அந்தளவுக்குலாம் இல்லை. ஏன்னா பிக் பாஸ் எப்போ இருந்தாலும் ஆயிட்டு, ஆனால் அந்தளவுக்கு ஒரு ஒரு ஸ்ட்ரிக்டான நியாயப்படி நம்ம பார்வதி அவர்களுக்கும் கமருதீன் அவர்களுக்கும் ரெட் கார்டு கொடுக்கணும். ஆனால் ஏன்னு தெரியல, அவங்க கடைசி வரைக்கும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. இதில் ஒரு ஏன்னா மக்கள் ஓட் பண்ணுறாங்க, இதில் லீஸ்டானது ஹையஸ்ட் அப்படின்னு இரண்டு பிரிவாக பிரித்து அவங்க இதை தீர்மானிக்கணும். ஆனால் இவ்வளோ இது பண்ணியும் இவ்வளோ அவங்க பிக் பாஸோட ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது கிடையாது, எதுவுமே பண்ணுறது கிடையாது. ஆனால் அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. இது எப்படின்னு தான் எனக்கும் தெரியல. அப்போ ரூல்ஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களா ஃபாலோ பண்ணலையா அப்படின்னு தெரியல. ஸோ அதர் பிக் பாஸ் உள்ள உள்ள இருக்கிறவங்களுக்குலாம் என்ன நிலமை, அதாவது அவங்க ஒரு இதை ஒரு குறிக்கோளோட பிக் பாஸ்க்குள்ள வந்திருப்பாங்க. அவங்க ஒரு டா ஆனால் டாஸ்க்லாம் இப்போலாம் அந்த மாதிரி நடந்த மாதிரிலாம் இல்லை. ஒரே லவ் ஸ்டோரி தான் பயங்கரமாக நடந்துகிட்ருக்கு தவிர அந்த டாஸ்க்கு அவங்களுடைய திறமை அதெல்லாம் பிக் பாஸ் அது ஒரு அது ஒரு ஜஸ்ட் ஒரு இதாகவே மாறிட்டு. பட் என்னதான் இருந்தாலும் இந்த இதில் அவரை விஜய் சேதுபதி இந்த இதில் அவரால் முடியலையோ என்னன்னு தெரியல, வேறு யாராவது வாராங்களா அந்த மாதிரி ஒரு கேள்விக்குறியே இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அவர் தான் இருப்பார். பட் அடுத்த சீசனில் தான் யாராவது வேறு யாராவது வருவாங்க. ஏன்னா இந்த சீசனில் கரெக்டாக அவர் பண்ணுறாருன்னு நினைக்கிறாங்க. பட் அது எதில் ஒரு மிஸ்டேக் ஆகிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா ஒரு கரெக்டான ஆள்னா பார்வதியை தூக்கி வெளியே போ இது பண்ணி போயிருக்கணும். ஏன்னா ரெட் கார்டு கொடுத்து கண்டிப்பாக அவங்க அந்த ரூல்ஸெல்லாம் நிறைய ஃபாலோ பண்ணலை. பட் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ கரெக்டாக அதுக்கு தப்பில் இது பண்ணல அப்படி தான் நமக்கு வருது. நம்ம எஃப்ஜே வியானா இவங்கெல்லாம் வியானாலாம் நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணாங்க. பட் அவங்கெல்லாம் என்ன பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்காங்க. நம்ம ஆர் ஆர் அவர்கள்லாம் நியாயப்படி ரெண்டாவது வாரத்திலே போயிருக்கணும். பட் அவங்களும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. ஸோ என்ன தான் நடக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.